மீன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மீன ராசிக்கு இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். கடந்த ஒரு மாதமாகவே இந்த ஜென்மச்சனியுடைய ஆதிக்கத்துல மீன ராசிக்கு அங்கே படிப்படியாக வந்துட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? இப்பயே நிறைய நெகட்டிவான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? குறிப்பாக சில பேருக்கு கால் வலி ஆரம்பிச்சிருக்கும். காலில் முதல் எடுத்தோடனே அடி விழுந்திருக்கும். ஏன்னா சிறு சிறு விபத்துக்கள்ல ஏதாவது ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் பாத்ரூம் போகிறப்போ இல்லை கீழே போகிறப்ப தடுக்கி கீழே விழக்கூடிய சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் மீனராசிக்காரங்க உங்களுக்கு எப்போ கால் வந்து தடுமாறுச்சோ, கால் எப்போ வலிக்கு ஏதாவது பிசைவு ஏற்பட்டுச்சோ, கால் வலி எப்போ வந்துச்சோ அப்பயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இந்த ஜென்மச்சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சில பேருக்கு வேலை போயிருக்கும். வீட்டை சும்மா இருந்திருப்பீங்க, சும்மா தான் இருப்பீங்க, தண்டச்சோறுன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்ய முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளும் நடந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல நல்ல விதத்துல போயிட்டு இருந்தாலும் கூட குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத மன போராட்டங்களும் சிக்கல்களும் ஏற்படும். நல்லா தான் இருப்பார் அப்பா, திடீர்னு பார்த்தீங்கன்னா வம்பு பண்ணுவார், சண்டைக்கு வருவார். சரிங்களா? திடீர்னு மனைவி என்ன பண்ணுவாங்க, கோவப்படுவார். இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்கள் மனசுக்கு பிடிக்காத மாதிரி நடக்கும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மட்டும் மனசு நினச்சிக்கோங்க. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். சரிங்களா? இது உங்களையே சோதிக்கக்கூடிய ஒரு காலம். சரிங்களா? தங்கத்தை உருக்கும் போது தான் நகை செய்ய முடியும். சரிங்களா? கல்லை செதுக்கும் போது தான் ஒரு சிலை செய்ய முடியும். அது போல் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், உங்களை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுவார். அப்படிதான் உங்களை வாழ்க்கையை புரிய வைப்பார். சரிங்களா? இந்த ஜென்மச்சனி முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார், நிறைய அனுபவங்களையும் கொடுப்பாரு. நீங்கள் இதை ஃபேஸ் பண்ண மட்டும் பழகிக்கோங்க, ஓடாதீங்க, நின்று ஃபேஸ் பண்ணுங்க. அடி வாங்கினாலும் நின்று வாங்கணும்னு சொல்கிற மாதிரி வாங்குங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பலம் உங்களுக்கு கூடும். சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செஞ்சு கொடுப்பாரு, கவலை வேண்டாம். சிவபெருமானை மட்டும் நீங்கள் தினமும் வணங்கிட்டு வாங்க. திருவாசகத்தை புக்கை வாங்கி நீங்கள் படிங்க. சரிங்களா? உங்கள் கஷ்டங்கள் தீரும். நன்றி.